உங்களுக்கு என்ன கஷ்டங்கள் இருந்தாலும் இந்த ஒரு கோயிலுக்கு போனீங்கன்னா எல்லாமே தீர்ந்து போயிருங்க. அந்த மாதிரி ஒரு கோயிலுக்கு தான் நம்ம போக போகிறோம். நம்ம ஊரில் நிறைய கோயில் இருக்குது, நம்ம ஊர் கோயில் கிடையாது. இது கேரளா இருக்கக்கூடிய ஒரு கோயில் தான். அந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு நான் வீடியோ எண்டில் சொல்கிறேன். அந்த கோயிலுக்கும் நான் உங்களை கூட்டிகிட்டு போகிறேன். வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் மறக்காமல் பாருங்கள். வாங்க போகலாம். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா நம்ம காரமடையிலேருந்து ஆனகட்டி, அதாவது தோளம்பாளையம் ரூட்டில் போனீங்கன்னா ஆனகட்டி ரீச் ஆகும். அங்கேருந்து கோட்டத்துறைங்கிற ஊரில் தான் அந்த கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கு நான் கூட்டிகிட்டு போகிறேன் வாங்க. போகிற வழி எல்லாமே பாருங்கள் இப்படிதான் இருக்கும். ஸோ டிராஃபிக் உங்களுக்கு டிராஃபிக்கெல்லாம் இருக்காது. ஸோ இது ஷார்ட்கட்டுங்கிறதுனால உங்களுக்கு போகிற வழி எல்லாமே இந்த மாதிரி பச்சை பசேன்னு இருக்கும். ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும். 2-3 செக் போஸ்ட் வந்து இருக்கும். ஆல்ரெடி பாருங்கள், இப்போ ஒரு என்ட்ரன்ஸில் இப்போ இந்த இடத்துல ஒரு செக் போஸ்ட் இருக்குது. நான் அந்த செக் போஸ்ட்டை காட்டல. 2 செக் போஸ்ட் இருக்குது. அது போக நம்ம கேரளா வந்து டச் ஆகிட்டோம்னா ஃபாரஸ்ட்டை தாண்டின உடனே ஒரு செக் போஸ்ட் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட்டுக்குள்ளே வந்துட்டோம். இது வந்து 6 மணிக்கு, நான் சாயந்தரம் 6 மணிக்கு மேலே நாம் இதுக்குள்ளே வர முடியாது. ஏன்னா இங்கே வந்து நிறைய யானைகள், நிறைய விலங்குகள் வந்து நிறைய வரும் இந்த டைமில். ஸோ நம்ம என்ன பண்ணுறோன்னா ஏர்லியாக ஒரு காலையில் 5லேருந்து சாயந்தரம் ஒரு 6 மணிக்குள்ளே இந்த வழியில் நம்ம வந்து ட்ராவல் பண்ணிக்கலாம். ஆனால் ரோடெல்லாம் நல்லாவே போட்டிருக்காங்க. ரோடெல்லாம் ஃபஸ்ட்டு ரோடு சரியில்லாமல் இருந்தது. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ரோடு ரொம்பவுமே நல்லா போட்டிருக்காங்க. இதுதான் ஷார்ட்கட் ரூட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு செக் போஸ்ட் இருக்குது. இதுதான் வந்து இந்த கேரளாவோட செக் போஸ்ட்டு. ஸோ இந்த செக் போஸ்ட்டை தாண்டிட்டோம்னா நமக்கு பிரச்சனை கிடையாது. இந்த செக் போஸ்ட்டு தாண்டினதுக்கப்புறம் நிறைய ரெசார்ட் இருக்குங்க. இங்கே வந்து நிறைய பேர் ஸ்டே பண்ணுறாங்க. நம்ம ஊர்ல இருந்து கோயம்புத்தூர்காரங்களே நிறைய பேர் வந்து இங்கே ஸ்டே பண்ணிட்டு போகிறாங்க. ஏன்னா கிளைமேட் வந்து அவ்வளோ சில்னஸாக இருக்கும் இந்த இடத்துல. ஸோ பார்டர்னாலே சில்னஸ் வந்துடும், அந்த கேரளாவோட சில்னஸ் வந்துடுது. இங்கே நிறைய டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி நிறைய பிளேசஸ் வந்து இருக்குது. நம்ம சுற்றி பார்க்குறக்கும் வந்து நிறைய இடங்கள் இருக்குது. நான் ஒன்று ஒன்றா உங்களுக்கு காட்டுறேன். இங்கே செக் போஸ்ட் இருக்குது, நான் அதை காட்டலை. ஸோ இதுதான் மெயின் செக் போஸ்ட்டு. இந்த செக் போஸ்ட்டை தாண்டி கீழே வந்து இறக்கும், அதாவது ஒரு ஆறு இருக்குது. நம்ம அந்த ஆற்றை தாண்டி தான் போகணும். இதில் என்ன ஒரு ட்விஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆறு தான் வந்து நமக்கு பார்டரே. ஸோ ஆற்றுக்கு இந்த பக்கம் தமிழ்நாடு, ஆற்றுக்கு அந்த பக்கம் கேரளா. எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது பார்த்தீங்களா? எவ்வளோ அழகாக நம்ம வந்து ஆற்றுக்கு சென்டரில் தண்ணியை வச்சு பார்டரை பிரிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்களா? ஸோ இந்த வழியாக தண்ணி இருக்கும்போது போகவே முடியாது, சுற்றி தான் போகணும். தண்ணி இல்லைங்கிறனால நாங்கள் இப்படியே வண்டியை நேராக விட்டு மேலே ஏற்றிட்டோம். தண்ணி கம்மியாக இருந்தனால. ஸோ இங்கே தண்ணியில் கால் வச்சாலே சில்லுன்னு இருக்குங்க.
இந்த பக்கம் கேரளா, அந்த பக்கம் தமிழ்நாடு.
ஒரு வழியை நாங்கள் எப்படியோ கேரளா வந்து ரீச் ஆகிட்டோம். ஸோ இதுதான் மெயின் ரோடுக்கு வந்துட்டோம். இந்த மெயின் ரோட்லேருந்து போனோம்னா சுற்றி பார்த்தோம்னா ஃபுல்லும் மழை தான் இருக்கும். பச்சை பசேல்னு நிறைய இருக்கும். இது வந்து அம்மாவோட நேட்டிவ். ஸோ அம்மாவோட நேட்டிவ்க்கு அடிக்கடி வருவோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐயனார் கோயில்.
அய்யனார் கோயில்னா எல்லாருக்கும் தெரியும், ரொம்ப ஃபேமஸான ஒரு கோயில் இந்த கோயில். இந்த கோயிலில் ஃபங்க்ஷன் ஆச்சுன்னா ரொம்ப பெரிய விசேஷமாக கொண்டாடுவாங்க. அது பார்த்தீங்கன்னா இதுதான் கோட்டத்துறை. இந்த கோட்டத்துறை ஸ்டாப் தான் வந்து அம்மாவோட ஊர். ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த ஆட்டோ நிற்கிறது பார்த்தீங்களா, அந்த வழியே தான் அம்மா வீட்டுக்கு போகணும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஆறு. ஸோ இந்த ஆற்று தண்ணி தான் நம்ம ஊருக்கு வருது, பவானிக்கு வந்து ரீச் ஆகுது. நல்லா சில்லுன்னு இருக்கும் தண்ணி, ஸ்வீட்டாகவும் இருக்கும். இந்த பிள்ளையார் கோயில் எனக்கு ரொம்ப பிடிச்சமான கோயில். ஏன்னா ஆற்றுக்கு வந்து குளிச்சுட்டு நாங்கள் இப்படியே வந்து சாமி கும்பிட்டு வருவோம். இது வந்து சந்தை கடைன்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து எல்லாருமே இருக்காங்க, நம்ம தமிழ் பீப்புள்ஸ் கூட நிறைய பேர் இருக்காங்க. பாருங்க, கோயில் ஒரு வழியாக ரீச் ஆகிட்டு இதுதான் அந்த கோயில், ரோட்டு மேலேயே இருக்கு. பத்ரகாளி அம்மன் கோயில்னு சொல்லுவாங்க. இந்த கோயிலை நீங்கள் என்ன வேண்டுதல் வச்சு மனசார நீங்கள் வேண்டுதல் பண்ணிக்கிட்டா உங்களுக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும். அதுவாக நீங்கள் என்ன வேண்டுதல் வச்சிங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். நாங்கள் எப்போவுமே வந்து எங்கள் தாத்தா காலத்துலேருந்து அவர் தான் இந்த கோயில் இது பண்ணிட்டு இருந்தார். இப்போ இல்லை. இப்போ வந்து அந்த கோயில் வந்து அடிக்கடி நாங்கள் வருவோம். இந்த கோயில் என்ன வேண்டுதல் வச்சு நாங்கள் மனசார வேணுனாலும் நடக்கும். ஸோ அந்த கோயிலுக்கு ஒரு வழியாக ரீச் ஆகிட்டு நான் பொங்கலெல்லாம் வைக்கணும். பாய்.